எனக்கு தெரிஞ்சு சென்னைக்கு வந்து எக்கனாமிக்காக நம்ம கஷ்டப்படுறோம்ல, அது வந்து வாண்டடாக பண்ணிக்கிறது தான் நினைக்கிறேன். நம்ம நம்மள தானே வரோம், அந்த எஃபர்ட் போடுறோம். அந்த எஃபர்ட் என்னைக்கா ஒரு நாளைக்கு அது ஃப்ரூட்ஃபுல் ஆகும். அதுக்கு வெயிட் பண்ணோம் அப்படின்னா கிடைக்கும். உலகத்தோட எல்லா நாலேஜும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பொலிட்டிக்கலாக ஒரு பெரிய ஷிஃப்ட் வரணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்றேன். என்னோட ஆசை வந்து லாங் டேர்மில் வந்து எல்லாருக்கும் எனக்கு கிடைச்ச இந்த ஹாப்பினஸ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கிறதுக்கு நம்ம ஒரு டூலாக இருக்கணும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். லேட்டாக தான் வந்தது. ஏன்னா நான் அவ்வளோ தரமட்டத்தில் இருந்தேன். ரொம்ப ஒரு ஒரு வாட்டி வந்து பெங்களூரில் ஒர்க் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு வந்தது. அப்போ நான் வந்து Flight-ல போனதே இல்லை டூ தௌசண்ட் ஃபோருக்கு அப்புறம். அப்போ வந்து அதுனா ஃப்ளைட் டிக்கெட் வேணும், அப்போ தான் போக முடியும் அப்படின்னா ஓகே அப்படின்ட்டாங்க. அப்புறம் பேமெண்ட் வந்து ஃபைவ் தௌசண்ட் வேறு லெவல். ஏன்னா அது அப்போ ஒன் லிட்டரே எனக்கு செலவே கிடையாது, ஒன்றுமே கிடையாது. அப்போ நான் போயிட்டு பெங்களூர் போயிட்டேன், திரும்பி வரேன். ஸோ என்கிட்ட என்னன்னா காசு எல்லாமே தீரும்போது நான் ஒரு சிடி கவரில் வந்து சில்லறை வச்சுருப்பேன். அந்த சில்லறையில தான், அந்த சில்லறை டச் பண்ணிட்டோன்னா நம்ம எக்கனாமிக் டிசாஸ்டர் வந்துச்சுன்னு அர்த்தம். ஸோ நான் அந்த சில்லறையை எடுத்துட்டு தான் போகிறேன் பெங்களூருக்கு. எப்படி பேமெண்ட் கொடுத்துருவானுங்க ஃபைவ் தௌசண்ட் அப்படின்ட்டு போகும்போது அப்படியே ஷேர் ஆட்டோவில் போனேன். ஏர்போர்ட் வாசலில் உள்ளே விட மாட்டாங்கல்ல, அப்படியே உள்ளே போயிட்டு பெங்களூர் போயிட்டு திரும்பி அவங்கள ட்ராப் பண்ண சொல்லிட்டு வந்துட்டேன். அந்த கவரில் வந்து நூற்றி ஐம்பது ரூபா தான் இருக்குது பாக்கி. இரநூறுவா வச்சுருந்தேன். திரும்பி வரும்போது Flight-ல வந்து குலுக்கல் முறையில் டிவி வின் பண்ணிட்டேன். ஓகே, அதுக்கு டேக்ஸ் மட்டும் த்ரீ ஹண்ட்ரட் கட்ட சொன்னாங்க.
ஓகே.
அப்போ வந்து இறங்கிட்டு நான் வந்து யா ஷூர் அப்படின்னா, ஓ என்னோட வாலெட் நான் வந்து இங்கே விட்டேன் அந்த மாதிரி சொல்லி இந்த ஒன் ஃபிஃப்டி எடுத்து கொடுத்தேன். அந்த ஒன் ஃபிஃப்டி பார்த்தோன்னா அவனுக்கு தெரிஞ்சு இவன் ஒன் ஃபிஃப்டி இதுக்கு இதுக்குள்ளே ஒன் ஃபிஃப்டி இருக்குன்னு சொல்லிட்டான் தெரியாம. அந்த மாதிரி வாலெட்டை மறந்து வச்சுவேன், கரெக்டாக சொல்லுவான், எண்ணி பார்த்துட்டு வருவான், அது தெரியாம சொல்லிட்டேன். அதை கொடுத்தோன்னா அவங்க ஒன் ஃபிஃப்டி போட்டு எனக்கு அந்த ஒரு ஒன் வீக் அப்புறம் அந்த டிவியை அனுப்பிச்சி விட்டாங்க.
ஆ.
அது வரவே இல்லை எனக்கு. ஏன்னா எனக்கு அந்த கொரியருக்கு கொரியருக்கு பே பண்ணுறதுக்கு முடியல, எனக்கு ஃபோனும் ரீச் ஆகாது, ரீசார்ஜ் இல்லை, அப்படியே ஒரு சைக்கிள் ஆஃப் நத்திங்னஸ் இருக்கும். அது வந்து போயிட்டே தான் இருந்தது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு சென்னைக்கு வந்து எக்கனாமிக்காக நம்ம கஷ்டப்படுறோம்ல, அது வந்து வாண்டடாக பண்ணிக்கிறது தான் நினைக்கிறேன். நம்ம நம்மள தானே வரோம், அந்த எஃபர்ட் போடுறோம். அந்த எஃபர்ட் என்னைக்கா ஒரு நாளைக்கு அது ஃப்ரூட்ஃபுல் ஆகும். அதுக்கு வெயிட் பண்ணோம் அப்படின்னா கிடைக்கும். சம்டைம்ஸ் நம்ம ஒரு பாயிண்ட்ல வந்து ஒரு மாதிரி ஒன்று செட் ஆகும், ஒரு மாதிரி அரைகுறையாக ஒன்று செட் ஆகும். நம்ம நம்ம ஒரு விஷயத்துக்கு போகும்போது பாதியில் வேற ஒன்று செட் ஆகும். சில பேர் அதில் போயிடுவாங்க அப்படியே. அதுக்குள்ளே வந்து ஒரு லவ், அதுக்கப்புறம் ஒரு கார், இஎம்ஐ அப்படியே ஒன்று வந்துடும். அந்த செட்டப்புக்குள்ளே மாட்டிப்போம். அதுக்கப்புறமும் பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் ஹசில் பண்ணி நம்ம பிடிச்சதை செய்வோம். சம்டைம்ஸ் பிடிச்சதை செஞ்சதுக்கு நமக்கு ரிவார்ட்ஸ் இருக்கும். அந்த லைஃப்ல தான் நான் இப்போ இருக்கேன். ஏன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு உங்களுக்கு தெரியும், அதெல்லாம் வந்துருப்பீங்க.
நைஸ்.
ராஜமுருகன்லாம் நான் ஒரு ஸ்டூடியோ கட்டும்போது ஸ்டூடியோலேயே மாட்டிக்கிட்டாரு. ஏன்னா ஏணி கீழே விழுந்துருச்சு. ஏணி போட்டு தான் மேலே போகணும் ஸ்டூடியோக்கு. ஏணி கீழே விழுந்துருச்சு, ராஜமுருகனை காணோம். நாங்கள் தேடினோம், குக்கு படம் ஒர்க் பண்ணும்போது தான் எங்கடா ராஜமுருகன் காணோம்னா ஃபோன்லாம் அவர் இப்போ கூட இன்னும் அந்த இந்த ஃபோன் தான் வச்சிருக்காரு, double three one zero மாதிரி ஒன்று வச்சிருக்காரு.
button phone
ஃபோன் ஆஃப் கீஃப். அப்புறம் நாங்கள் போய் ஸ்டூடியோவுக்கு போனால் ஏணி கீழே இருக்கு. சார் சார்னு சவுண்டு கேட்டுச்சு மேலேருந்து. அந்த மாதிரி நான் சொன்னேன், சார் ஞாபகம் இருக்கா சார் ஸ்டூடியோவில் தொலைஞ்சிங்களா, எப்படி மறக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸ்டுடியோல தொலைச்சா
ஸ்டூடியோவில் அவர் மாதிரி இதாயிட்டாரு, அங்கேயே தூங்கி சவுண்டு கேட்காது இல்லை ஸ்டூடியோவில். அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. பட் சென்னை வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு பேங்க் மாதிரி. கொஞ்சம் கொஞ்சமா இங்க ஒரு லோன் வாங்கிட்டோம்னா தப்பிச்சிக்கலாம். பிடிச்சதான் பண்றது. இதுதான் இதான் என்னுடைய ஒரு ஒன் ஆஃப் the இது ரொம்ப டீசெண்டான ஸ்டோரி, அதனால அதை சொன்னேன்.
ஒரு மொமெண்ட். புரியுது புரியுது சார்.
ஆமா
ஏன்னா இப்போ பேசும்போது யாரோ சொன்னாங்க மிடில் கிளாஸ்ன்றது கனவுகளை சுமந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் அப்படின்னு.
ஆமா.
ஸோ உங்களுக்கு அந்த கனவுன்றது இப்போ நீங்க ஒரு பெரிய ஸ்டேஜ் இருக்கீங்க, இந்திய சினிமாவில் ரொம்ப முக்கியமான ஒரு மியூசிக் கம்போசரா இருக்கீங்க. ஸோ நீங்க உங்களோட ஃபிளாஷ்பேக் டேஸ்ல உங்களுக்கு அந்த கனவுன்றது இருக்கும்ல மிடில் கிளாஸ்ன்ற இதுல இருந்து.
என்னோட கனவு எப்பயுமே என்ன இருக்குன்னா, என்னோட பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாருக்குமே கிடைக்கணும்னு ஆசைப்படுறேன். ஸோ நம்ம இப்போ எனக்கு ஒரு ஹசில் இருந்தது, அந்த ஹசிலுக்கு எனக்கு ஒரு செம்ம எக்ஸ்பீரியன்ஸ், செம்ம பிளெஸ்ஸிங் கிடச்சிருக்கு. அண்ட் இது எல்லாரும் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஒரு கரப்ஷன் ஃப்ரீ பொலிட்டிக்கலாக இருக்கிறவங்க வந்து நிஜமாவே எல்லாம் நல்லா இருக்கணும், நிஜமாவே ஆசை நல்லா நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது எவ்வளோ ஈஸி யோசிச்சு பாருங்க. அதுக்கு எஃபர்ட்ஸ் எடுக்கணும்ல, அது ரொம்ப ஈஸியாக எடுக்கலாம். இப்போ எனக்கு வந்து ஸ்ட்ராட்டஜிக்காகவும் என்ன பண்ணணும்னு தெரியும், ஒரு பெரிய மூவ்மெண்ட்டாக கிரியேட் பண்ணணும்னால என்ன பண்ணணும், எல்லா ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே எனக்கு தெரியும், எல்லார் கையிலையும் உலகத்தோட எல்லா நாலேஜும் இருக்கு. ஸோ அந்த மாதிரி பொலிட்டிக்கலாக ஒரு பெரிய ஷிஃப்ட் வரணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்றேன். என்னோட ஆசை வந்து லாங் டேர்மில் வந்து எல்லாருக்கும் எனக்கு கிடைச்ச இந்த ஹாப்பினஸ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கிறதுக்கு நம்ம ஒரு டூலாக இருக்கணும்னு நினைக்கிறேன், அவ்வளோதான்.
Super sir. Sir தொடர்ந்து எங்களை என்டர்டெயின் பண்ணிட்டே இருங்க.
ஆமாம், நமக்கு வந்து ஒன்றும் இல்லை, ஒரு நெக்ஸ்ட் ரெண்டு மூணு மாதத்துக்கு நம்ம எவ்வளோ வேணா சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி இருக்குது.
ஸோ நீங்க படம் பார்க்க
அதுவே எவ்வளோ பெரிய லக்ஸரி தெரியுமா?
right.
அந்த அட்லீஸ்ட் அதாவது கிடைக்கணும் இல்லையா எல்லாருக்கும். அதுக்கு நம்ம என்னால் முடிஞ்ச நம்ம என்னோட ஒர்க் பண்ணுற எல்லாருமே எங்கள் வீட்டை சுற்றி இப்போ பிரணவம்லாம் எடுத்தீங்கன்னா அந்த லெஃப்ட் லெஃப்ட் ரோட்டில் போனீங்கன்னா பிரணவ் இருப்பான், அந்த சைடில் திபு இருந்தான். ஸோ அதுதான் என்னுடைய ட்ரீம். அந்த ட்ரீம் ரியலைஸ் ஆகிட்டு இருக்கு ஃபாஸ்ட்டாக, which is happy.
Super sir, super. So உங்களை தொடர்ந்து நாங்கள் வந்து பயங்கரமாக எங்களை என்டர்டைன் பண்ணிட்டே இருக்கீங்க. அதை கீப் இன்ஸ்பைரிங் பண்ணுங்க சார், கீப் என்டர்டைன் பண்ணுங்க sir.
Thank you thank you.
Thank you so much. நீங்கள் படம் பார்க்கல, தேட்டரில் தான் பார்ப்பேன் வித் பாப்கார்ன்.
நான் இப்படிலாம் பார்க்க மாட்டேன்.
ஆ வித் பாப்கார்ன்றது நீங்கள் சொன்னீங்க.
ஆமாம்,
ஸோ படம் பார்த்துட்டு உங்கள்கிட்ட இருந்து எப்பயாவது தான் இந்த ட்வீட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். இதுக்கு ஒரு வீடியோவே நீங்கள் வந்து எங்களுக்காக ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணி போடுவீங்கன்னு நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் சார். ஸோ க்ளோஸ் டு கனெக்டடாக இருக்குது உங்களுக்கு இந்த படம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
So expecting sir.
Thank you thank you thank you.
Thank you, thank you so much. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். சிவா பேசிட்டா? இப்போ நானும் சிவா மாதிரி கைத்தட்டல் தான் ஆரம்பிக்கணும்னு ஆசை ஆசைப்படுறேன். அதான் பிரணவ் பிரணவ் ஆக்சுவலாக நானும் சிவாவும் பேசிக்கிட்டு இருந்தோம். அந்த மாதிரி நம்ம இப்போ போகும்போது கிளா கேலப்பாக ஆரம்பிக்கணும்னா நம்ம பிரணவ் தான் ஃபர்ஸ்ட் பேசுகிறோம் அப்படி. இல்லை, உண்மையிலே படத்தில் வந்து சாங்ஸு இல்லை, அதனால தான் அவங்க சாங்ஸை தனியாக போடல. ஆனால் படத்தில் ரீ ரெக்கார்டிங் பதில் ஒரு மூணு சாங் மாதிரி அங்கங்கே வருது. ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கீங்க, சூப்பர். அப்புறம் தான் தெரியும் சந்தோஷ் நாராயணன் அசிஸ்டன்ட் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. அப்புறம் அந்த படம் பார்த்துட்டு இப்போ தான் வரேன். அந்த படம் பார்க்க போகிறப்போ ரெண்டு பேரும் வாசலில் எல்லாரையும் வரவேற்றிருந்தாங்க டைரக்டரோட சேர்ந்து. எனக்கு அவங்கள அறிமுகம் கிடையாது அப்படின்னா அப்போ யார் இவங்கன்னு கேட்கும்போதும் தேவன் துரைன்னு சொன்னாங்க. உண்மையிலே அவங்களுடைய உழைப்பை பாராட்டணும். ஏன்னா எல்லாரும் ரிசீவ் பண்ணி உட்கார வச்சு படத்தை காமிச்சு அப்புறம் அங்கேருந்து இங்கே வந்து ஆடியோ ஃபங்க்ஷன்லேயும் வந்து எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் நின்றுட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்க ரொம்ப இன்வால்வாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. எனக்கு கிஷோர், டைரக்டர் கிஷோர் வந்து எனக்கு ரொம்ப நல்ல பழக்கம். அவரை நிறைய இடங்களை சந்திச்சிருக்கேன், பேசியிருக்கேன். அப்போ அவர் சினிமா பற்றி பேசுறது, அப்புறம் திரைக்கதையை பற்றி பேசுறது, அந்த நுணுக்கங்களும் பேசும்போது ரொம்ப வியப்பாக இருக்கும். அவர் இந்த ஒரு படம் பண்ணியிருக்கேன் சார், பார்க்க வாங்க அப்படின்னு போய் பார்த்தேன். ரொம்ப எல்லாரும் சொல்லிட்டாங்க படத்தை பற்றி. ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு படமாக பண்ணியிருக்காரு. பொதுவாக அந்த முனிஷ்காந்த் சாரை பற்றி சொல்கிறா இருந்தால், நான் வந்து இப்போ இல்லை, நான் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி அப்போ அவர் நல்ல பிரபலமாக இப்போ இருக்க மாதிரி அப்போ பிரபலமான நடிகர் தான். சாலிகிராமத்தில் நான் போயிட்டு இருக்கேன், காரில் போயிட்டு இருக்கேன். அப்போ அவர் ஒரு கேரி பேக்கோட இதே கிட்டத்தட்ட இந்த டைம் இருக்கும், அவர் நடந்து போயிட்டு இருந்தார். இவர் எங்கே வாங்கி போய் போயிட்டு இருக்காரு, என்ன வாங்கிட்டு போயிட்டு இருக்காரு, சாப்பாடு வாங்கிட்டு போயிட்டு இருப்பாரா இல்லை என்ன வாங்கிட்டு போயிட்டு இருப்பாருன்னு நான் யோசித்தேன். அந்த இதே ரோடு தான், அருணாச்சலம் ரோட்டில் போயிட்டு இருந்தார். அவர் இந்த படத்துக்கு சரியான தேர்வு. ஒரு மிடில் கிளாஸுடைய ஃபேமிலி மேன் எப்படி இருப்பாருன்றதை கரெக்டாக அவர் படத்தில் வந்து அழகாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தார். பொதுவாக மிடில் கிளாஸ் ஃபேமிலின்றவங்க வந்து இந்த ஃபங்க்ஷன் டயத்தில் அந்த தோரண மாலை அப்புறம் பூஜை பொருள்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வருவாங்க. அது ஒரு சீனாக பண்ணியிருந்தீங்க கிஷோர், ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த சீன். எனக்கு அவர் வந்து கொடுப்பார் வீட்டில் ஒய்ஃப்ட்ட. ரொம்ப அருமையான ஒரு படமாக இருந்துச்சு. எப்போவுமே மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க வந்து ஒரு கனவோடு இருப்பாங்க, நமக்கு ஏதாவது ஒன்று கிடைச்சிடாதா, நம்ம பிரச்சனையெல்லாம் அதில் சால்வ் ஆயிராதா, இதுக்கப்புறம் நம்ம வேற மாதிரி வாழ்க்கை வாழ மாட்டோமான்னு ஒரு கனவும் ஒரு ஏக்கமும் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த கனவும் ஏக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிடில் கிளாஸ் ஒரு ஒருத்தருக்கு, மிடில் கிளாஸ் இருக்க ஒருத்தனுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்குது. அந்த வாய்ப்பை அவன் தவற விட்டுருந்தான். அந்த தவ அந்த வாய்ப்பு தவற விட்ட வாய்ப்பு மறுபடியும் அவன் கிடைக்கிறதுக்காக அவன் படம் முழுக்க போராடுறான். அந்த வாய்ப்பு அவனுக்கு கிடைச்சதா கிடைக்கலையா, கிடைச்சதுக்கு அப்புறம் அவன் என்ன முடிவெடுத்தான்றதான் அந்த படத்துடைய ஒரு லாக் லைன் ஸ்டோரின்னு சொல்லலாம். ஸ்பாயில் பண்ணல, கரெக்டாக இதுதான் கதை. அது ரொம்ப அருமையாக நரேட் பண்ணியிருந்தாரு. நமக்கு படம் பார்க்குற நமக்கு அடுத்து என்ன வரும், அடுத்து என்ன வரும், என்ன முடிவெடுப்பாப்புல அப்படின்னு நமக்கு தோணிட்டே இருந்துச்சு. இல்லை கடைசி யாரோ சொன்னாங்க, அந்த கடைசி நாற்பது நிமிஷம் அப்படி கண்கலங்க வச்சதுன்னு. ஆ correct, super. அதில் வந்து அவருக்கு அது கிடைச்சதுக்கு அப்புறம் அவர் ஒரு டைலாக் ஒன்று வச்சுருந்துருப்பாங்க.
ஃபுல்லாக அது வேணும் வேணும்னு நான் தேடிட்டே இருந்தேன். ஆனால் கிடைச்சதுக்கப்புறம் இவ்வளோதானே அப்படின்னு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவார் ஒரு இடம். அந்த இடத்துல அப்படி கொஞ்சம் கண் கலங்கிச்சு. அதுக்கப்புறம் படத்தில் நடித்த எல்லாருமே அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸும் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக அன்புராணி, அதான் நம்ம விஜயலட்சுமி அவர்கள், அதான் சொல்ல வந்தேன். அவங்கள வந்து படத்தில் பேர் அன்புராணி, ஆனால் இந்த ஹஸ்பண்ட் வந்து அவங்க ஃபோனை ஃபோனில் வந்து சந்திரமுகின்னு அவர் நம்பரை ஃபீட் பண்ணி வச்சிருக்காரு. அந்த அளவுக்கு டெரர் அவரை பொறுத்த வரைக்கும். இவங்க படத்தில் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. இப்போ சமீபத்தில் இன்டர்வியூவில் நான் இனிமேல் நடிக்க மாட்டேன், இதுதான் லாஸ்ட் இன்டர்வியூ சொன்ன மாதிரி இருந்துச்சு. நான் கூட சொன்னேன், அதெல்லாம் பண்ணாதீங்க, இந்த படத்துக்கு அப்புறம் உங்களுக்கு நிறைய படம் வரும் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் படத்துடைய ஒளிப்பதிவாளர் சுதர்சன் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க பிரதர், சூப்பராக இருந்தது. நீங்களும் க்யூட்டாக இருந்தீங்க நீங்கள் பேசுகிறப்போ. அதுக்கப்புறம் எடிட்டர் அவரும் நல்ல இந்த படத்துக்கான எடிட்டிங் கரெக்டாக பண்ணியிருந்தீங்க, சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க. அப்புறம் ஆர்ட் டைரக்டர் சார், நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய திரையான செட்டுனே தெரில, நான் லைவ் லொக்கேஷன் எடுத்திருக்கீங்கன்னு நினச்சேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஓவரால் இந்த பட டீம் வந்து ரொம்ப கடினமாக உழைச்சிருக்காங்கன்றது படத்தில் தெரியும். இந்த படம் நிச்சயம் ஒரு மாபெரும் வெற்றி அடையும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றி சார், நன்றி சார். நீங்க எவ்வளோ உன்னிச்சு உன்னிப்பா கவனிச்சிருக்கீங்கன்றது புரிஞ்சுக்க முடியுது சார். நன்றி சார், thank you. So அடுத்ததான் நான் கூட.